இந்த உலகத்துல நம்மள நாமே ஏமாத்திக்கிட்டு வாழ வைக்கிற ஒரு விஷயம் இருக்கு. என்ன, அதுதான் அந்த மயக்கண்ணாடி.
ஒரு பெரிய நகரத்தில் அரவிந்த் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவனுக்கு நல்ல வேலை, நல்ல சம்பளம், சமூகத்தில் நல்ல மதிப்பு. ஆனால் அவனுடைய வாழ்க்கை முழுக்க பிறர் என்ன நினைப்பார்கள் என்பதாலேயே ஓடிக்கொண்டிருந்தது. அவன் வாங்கியது கடன் EMI வீடு, கடன் EMI car. சிரிப்பு கூட ஒரு கடன் சிரிப்பு. வெளியில் எல்லாருக்கும் அவன் வாழ்க்கை பொலிவாகத் தெரிந்தது. ஆனால் உள்ளுக்குள் அவன் மனம் ஒவ்வொரு நாளும் உடைந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் மாலை பழைய சாலையோர கடையில் ஒரு முதியவர் கண்ணாடி விற்றுக் கொண்டிருந்தார். அவர் சொன்னார், இந்த கண்ணாடி மாயம் செய்யும். அரவிந்த் சிரித்தான். என்ன மாயம் என்று கேட்டான். முதியவர் சொன்னார், இதைப் போட்டா உண்மைதான் தெரியும். ஆனா எல்லாருக்கும் இல்ல, உண்மையை ஏற்றுக்கொள்ளத் தயாரானவர்களுக்கு மட்டும். ஆர்வத்தில் அரவிந்த் அந்த மயக்கண்ணாடியே கண்களில் போட்டான். அவனுக்கு முன்னால் தெரிந்தது அவன் வீடு அல்ல, கடன் சுமை. அவன் கார் அல்ல, போலி பெருமை. அவன் சிரிப்பு அல்ல, உள்ளுக்குள் அழுகும் மனம். அந்த கண்ணாடி அவனுடைய வாழ்க்கையே அழகாக காட்டவில்லை, உண்மையாக காட்டியது. அரவிந்த் கண்ணாடியை கழற்றி முதியவரை பார்த்தான். ஆனால் அவர் அங்கே இல்லை. கையில் இருந்தது கண்ணாடி மட்டும். அந்த நாள் முதல் அரவிந்த் மெதுவாக மயக்கண்ணாடியை உடைத்தான். போலி வாழ்க்கையை அல்ல, உண்மையான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தான். சிறிய வீடு, அமைதியான மனம், கடன் இல்லா துக்கம். அவனுக்கு புரிந்தது ஒன்றுதான். உலகம் காட்டும் மாயம்தான் மயக்கண்ணாடி. உண்மை தெரியும் போதுதான் வாழ்க்கை ஆரம்பிக்கும். நீங்கள் வாழ்கிறது உண்மையான வாழ்க்கையா, இல்லை மாயக்கண்ணாடி வழியா?